வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறையும் கோம்பை ஸ்டுடியோஸ் மூலமாக உங்களை வந்தடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய அந்த கோம்பை ஸ்டுடியோஸ் வீரமே வாகை சூடும் இந்த ஒரு அழகான ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிலையிலே நல்ல அருமையாக போய் கொண்டிருக்கிறது. உங்கள் அனைத்து அன்பர்களின் சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அளவு நாங்கள் வந்திருக்க முடியாது, இந்த ஒரு வீடியோ ஆகப்பட்டது வளர்ந்துருக்க முடியாது. இருந்தாலுமே 1-2 வீடியோ தான் போடுற வாரத்துக்கு இப்போ. ஆகவே அதற்கு நல்ல ஒரு வரவேற்பை தந்து கண்டிப்பாக அனைத்து அன்பர்களுமே ஷேர் செய்து இந்த ஒரு அழகான ஒரு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சிப்பிப்பாறை என்று சொல்லக்கூடிய அந்த சிப்பிப்பாறை நாயினங்களில் நல்லா வளர்ந்து உயரமாக இருந்தால் மட்டுமே அது சிப்பிப்பாறையா அல்லது கட்டையாக குட்டையாக இருந்தால் அதுவும் சிப்பிப்பாறை தானா என்று இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக அனைத்து அன்பர்களுக்குமே இருந்து கொண்டிருக்கிறது. எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதில் கமெண்ட்ஸில் வந்து கேள்வியாக கேட்டிருந்தாங்க, குட்டையாக தட்டையாக இருக்கக்கூடிய நாய்கள் சிப்பிப்பாறை நாய்கள் இல்லையா, உயரமாக இருக்கும் உயர்தரமாக இருக்கக்கூடிய ஒரு நீண்ட வாக்கில் இருக்கக்கூடிய நாய்கள் தான் சிப்பிப்பாறை நாய்களா என்ற ஒரு கேள்வி வந்து எடுத்து வச்சிருக்காங்க என் முன்னாடி. அதற்கு உண்டான விளக்கமே இது, வேறு ஒன்றும் கிடையாது. அந்த ப்ரொஃபைல் பிக்சர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குட்டை தட்டை இனமான ஒரு பெட்டை சிப்பிப்பாறை சந்தனப்பிள்ளை நாயை நீங்கள் பார்ப்பீர்கள். அது உள்ளனா உள்ளே போயிட்டு நல்லா ஒரு ஜூம் பண்ணி பார்த்துங்க அந்த ப்ரொஃபைல் பிக்சரை. இது அந்த ஃபோட்டோக்கு உண்டான இந்த ஒரு வீடியோவுக்கு உண்டான அந்த ப்ரொஃபைல் பிக்சர் அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட இது அமைப்பு எப்படி இருக்குன்னு. எப்பொழுதுமே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உயரமாக இருந்தால் மட்டுமே அது சிப்பிப்பாறை அல்ல. ஏனென்றால் வேட்டைக்கு கூட பயன்படாத நாய்கள் உயரமாக நாய்கள் நிறைய இருக்கின்றன. அதுபோலவே தட்டையாக இருக்கக்கூடிய குள்ளமாக இருக்கக்கூடிய நாய்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் வேட்டைக்கு அருமையாக இருக்கக்கூடிய சிப்பிப்பாறை நாயினங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஏனென்றால் பெட்டைகள் பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா இந்த பெண் நாய்களாகப்பட்டது ஒரு குறுகிய ஒரு ஒரு நிலையில் தான் இருக்கும், வளர்ந்த நிலையில் இருக்காது. ஏனென்றால் அதனுடைய வளர்ச்சி தன்மை அவ்வளோதான். பெட்டை நாய்களுக்கு ஒரு 27 அல்லது 28 இன்ச்சு என்றால் அது கூடுமானவரை ஒரு பெரிய ஒரு உயரம்தான். 29 என்பதெல்லாம் மிக அபூர்வமானது. ஏதோ ஒன்று நாய் தான் அந்த மாதிரி பெட்டை நாயில் 29 இன்ச்சு ஆகப்பட்டது இருக்கும். ஆனால் சிப்பிப்பாறை ஆண் நாய்கள் எப்படி பார்த்தாலும் 30 31 மேக்சிமம் இருக்கக்கூடியது. 32 நாய்கள் ஒரு சில இடங்களில் இருக்கின்றன. இருந்தாலுமே இந்த கேள்வி என்னவென்றால், நம்மளுடைய மக்களுக்கு வரக்கூடிய இது ஒரு சப்ஸ்கிரைபருக்கு வரக்கூடிய கேள்வி என்னவென்றால், இது போன்ற தட்டையான நாய்கள் சிப்பிப்பாறை நாய்கள் இல்லையா? கண்டிப்பாக ஆமாங்க, உண்டு. இதுதான் சிப்பிப்பாறை நாய்கள். எப்படி என்றால் அந்த காலத்திலே மிகவும் ஒரு முன்னோர்களாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு முன்னோடிகளாக இருக்கக்கூடிய வேட்டைக்காரர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா மிகவும் உயரமான நாய்களை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து அந்த ஒரு ஒரு வேட்டையை வந்து வேட்டைக்கு பயன்படுத்தவில்லை. குட்டையான தட்டையான நாய்களைத்தான் மிகவும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஒரு அழகான நாய்கள் என்றால் அந்த குட்டையும் தட்டையுமாக இருக்கக்கூடிய அந்த நாய்கள் தான். நெடுமண் இருக்கும், நெடுமண் வந்து ஒரு அளவாக இருக்கும், ரொம்ப அதிகமாகவும் இருக்காது. அதே போல் உயரமும் சராசரியாக 27 இன்ச்சு அல்லது 28 இன்ச்சு மினிமம், அவ்வளோதான். மேக்சிமம் அவ்வளோதான், 28 தான். ஸோ அந்த மாதிரி நாய்களும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன அந்த காலகட்டத்திலே. அது வந்து அந்த பெட்டை நாய்கள் அருமையாக வேட்டையாடக்கூடிய நாய்கள். இந்த எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்னா, சிப்பிப்பாறை நாய்களை கண்டுபிடிப்பது நான் நிறைய பேர் என்னுடைய வீடியோக்கள் நிறைய வந்திருக்கீங்கன்னா அதுக்காக நல்ல ஒரு வரவேற்பை என்னுடைய சப்ஸ்கிரைபர் தந்திருக்கிறீர்கள். இருந்தாலும் மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். ஏனென்றால் முகம் வந்து பார்த்தீங்கன்னா பொடிசான முகமாக இருக்கணும், ஒரு நீண்ட முகமாக இருக்கக்கூடிய ஒரு பொடிசான முகம், பொடி வாக்கில் இருக்கக்கூடிய ஒரு பொடி போன்ற நீண்ட அமைப்பு.
ஒரு ஊசி போன்ற நீட்ட அமைப்பு என்று சொல்லலாம். அது போன்ற முகம் அமைப்பு இருந்தால்தான் அது சிப்பிப்பாறை. அதை விட்டுட்டு முகம் மந்தமாக இல்லை பல்காக இருக்கக்கூடியது அல்லது வந்து ஒரு மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் கிடையாது. ஒரு கண் தெளிப்பாக, கண் வந்து கோழி குண்டு மாதிரி வெளியே வந்திருக்கும். அது போல் அந்த ஒரு காதுகளாகப்பட்டது அழகாக பறவை காதுகளாகவோ அல்லது குத்து காதுகளாகவோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ராஜமடிகாது என்று சொல்லக்கூடிய ராஜமடிகாதாக இருக்கக்கூடிய நாய்கள் அனைத்துமே சிப்பிப்பாறை நாய்கள் தான். அதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. அதே போலத்தான் இந்த ஒரு உயரம் என்று சொல்லக்கூடிய உயரமே மட்டுமே சிப்பிப்பாறைக்கு உண்டானது அல்ல. தட்டையாக இருக்கக்கூடிய குட்டையாக இருக்கக்கூடிய நாய்களுமே அருமையான நாய்கள் என்பதை இன்றைய நேரத்தில் நான் வந்து ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னோடியாக இருக்கக்கூடிய வேட்டைக்காரர்கள்லாம் முன்னால் இருந்த வேட்டைக்காரர்கள் அனைவருமே இது போன்ற நாய்களைத்தான் தேர்ந்தெடுத்து வளர்த்தார்கள். அதுதான் வேட்டைக்கும் பயன்பட்டது என்பதை இந்நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக மறக்காதீங்க, இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ. நிறைய பேருக்கு உண்டானது என்னன்னு கேட்டிங்கன்னா, குட்டி குட்டி ஒரு குள்ள வாக்கில் இருக்கக்கூடிய நாய்கள் வந்து வேட்டைக்கு பயன்படுமா, சிப்பிப்பாறை நாய்கள் தானா என்றெல்லாம் கேள்விகள் மில்லியன் டாலர் கேள்விகளாக இருக்கின்றன. அதற்கு உண்டான ஒரு நல்ல விடையே இது போன்றது. ஆகவே இந்த ஒரு விடையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குட்டையாக இருந்தாலுமே தட்டையாக இருந்தாலுமே ஒரு நடுவன் வாக்கிலே இருந்தால் போதுமானது. கால் முடிச்சுகளெல்லாம் வந்து கட்டை கட்டையாக இருக்கும், கால் பெரிய பெருசாக இருக்கும். குள்ளமாக இருந்தாலுமே அதுவும் வளர வளர அதுக்கு இடக்கூடிய குட்டிகள் கண்டிப்பாக உயர்தரமான குட்டிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் முன்னோர்கள் எல்லாம் அது ஒரு அதோட ஜெனட்டிக்கலாக இருக்கும், முன்னாடி இருக்கக்கூடிய ஜெனட்டிக்கெல்லாம் இருக்கும். அந்த ஜெனட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் உயர்தரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருக்கும்போது அதிலிருந்து கூட வரல, தாத்தா பாட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம தாத்தா பாட்டி சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற அதனுடைய அம்சமாக வரக்கூடிய வழி வழியாக வரக்கூடிய அந்த அம்சங்கள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற உயரமான நாய்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே குட்டை நாய்களை ஒதுக்கி விடாதீர்கள். அது முகத்தை பார்க்க வேண்டும், அவருடைய கால் முடிச்சுகளை பார்க்க வேண்டும், வாலில் இருக்கக்கூடிய சாட்டை போன்ற அமைப்பு, முடிச்சு முடிச்சான அமைப்புகளை பார்க்க வேண்டும். பார்த்து தேர்ந்தெடுத்து குட்டையாக இருந்தாலும் பரவாயில்லை, தட்டையாக இருந்தாலும் பரவாயில்லை, வேட்டைக்கு உகந்த நாய்கள் இந்த சிப்பிப்பாறை நாய்கள். அது அவ்வளோதான். இந்த ஒரு நல்ல ஒரு மேட்டர் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஒரு வீடியோவில் நான் விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு வீடியோ எனக்காக நீங்கள் காத்திருங்கள், உங்களுக்காக நானும் காத்திருக்கிறேன். அழகான ஒரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.